Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது stitched kurti top and bottom ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு த்ரீ தேர்ட்டியில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணுறோம். யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு டார்க் ஷேடு ஒரு லைட் ஷேட் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் உங்களுக்கு. இது காமிக்கிறது வந்து உங்களுக்கு எல் சைஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நெக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் நெக் தான், ரொம்ப வந்து இறக்கமாக இருக்காது. டாப்பு பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ஸ்டிச் பண்ணியே தான் வந்திருக்கும். கிளாத்து கிடையாது, ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ண செட்டு. பாட்டம் வந்து டார்க் ஷேடில் நான் கேட்லாக் அனுப்புவேன், அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே நல்லா நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு. ஹிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் பேட்டர்னில் இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா இது லூஸ் ஆயிடுச்சுனாலும் அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரோப் போட்டுக்கலாம். அதே மாதிரி பேண்ட்லாம் வந்து நார்மல் வியர் தான், பெலாசோவும் கிடையாது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லும் ஓவர்லாக் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்குன்றதால நல்லா இருக்காதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய இப்போ மூவிங்கில் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. ஸ்டாக் வந்து நிறைய நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் எவ்வளோ வெரைட்டி நிறைய வந்திருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. டெய்லி யூஸ்க்கு ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் செட் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒன்று போட்டுக்கலாம். துப்பட்டா இருக்காது, ஒன்லி டாப் அண்ட் பாட்டம். துப்பட்டா தனியாக ஃபைவ் டென் அப்படி கிடைக்கும். பத்து துப்பட்டா வந்து உங்களுக்கு நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா அந்த ப்ரைஸ்லையும் இருக்குது. அது நான் அடுத்த அந்த வீடியோ கேட்கும்பொழுது நான் போட்டு வரேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் ஷேடும் ஒரு லைட் ஷேடும் காமிக்கிறேன்னா இது பாருங்கள். இது வந்து எக்ஸல் சைஸ். அதாவது சைஸ் வந்து ஒரு சும்மா உங்களுக்கு எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். நெக் வந்து ஒரே டிசைன் தான். பேட்டர்ன்லாம் வந்து ஃபுல்லுமே ரவுண்ட் நெக்கு, க்ளோஸ் நெக் தான், ரொம்ப இறக்கமாக இருக்காது. ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக வேணுங்கிறதெல்லாம் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து சாண்டல் கலர் பேஸ்டு. இதுக்கு வந்து நீங்கள் டாப்பு பாட்டம் ரெண்டுமே வந்துட்டு எல்லாமே த்ரீ தேர்ட்டி ருபீஸ் தான். ஒரு பீஸ் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. சப்போஸ் உங்களுக்கு காம்போவாக வேணும்னாலும் ஆஃபர் போட்டிருக்கோம். அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும். ரெண்டு பீஸ் எடுக்கும்போது அறநூறுவா வித் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பண்ணிகிட்ருக்கோம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் தான் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் கிடையாது. ஏன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கும் போது கிளாத் வைஸ் ரொம்ப அதிகமாகும். ரொம்ப பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிளாத் வந்து நல்லாயிருக்கும். டக் டக்குன்னு வியா பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரெண்டு கா காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. மீதி எல்லாமே கேட்லாக் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ வேணாம் பிக்சர் அனுப்புங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்காக தான் நான் ஒரு ரெண்டு பீஸ் காமிச்சிட்டு மீதி பாருங்கள் ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் நிறைய பேர் நம்மகிட்ட ரீசெல்லர்ஸ் இருக்கீங்க, அதனால் அவங்களுக்காக தான் நான் ஃபோட்டோ பிக்கே கொடுக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி ருபீஸில் எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரையும். திரும்பவும் சொல்கிறேன், ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் வந்து கிடைக்காது, ரொம்ப ரேர் தான். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுங்க. எல்லாமே டபுள் எக்ஸ்எல் வரையும் தான் இருக்குது. கிரேப்பில் வந்து ஸ்டிச் பண்ண செட்டு, மற்றபடி மெட்டீரியல் கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து டார்க் ஷேட், இந்த ப்ளூ ப்ளூ பேஸ்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது எல்லாமே டார்க் ப்ளூ பேண்ட் வந்து டாப் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். சப்போஸ் நீங்கள் இதில் ஒரு செட்டு வாங்கிக்கிட்டு எங்களுக்கு டாப் மட்டும் ஒரு நாலு செட்டு கொடுங்கனாலும் அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. டாப் மட்டும் தனியாக எடுத்திங்கன்னா இன்னும் ப்ரைஸ் லெஸ் ஆகும். இது ஃபுல் செட்டு எடுக்கும் பொழுது உங்களுக்கு லெக்கின் போடுறத விட நிறைய பேர் வந்து பேண்ட்டு தான் இப்போ விரும்புகிறீங்க. லெக்கின் வேணாம், அந்த தையெல்லாம் அப்படியே கொஞ்சம் தெ டிரான்ஸ்பரண்டாக தெரியுது, கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங் வேணுங்கிறவங்க இந்த பேண்ட் இருக்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வைஸ் பார்க்கும்பொழுது செம்மையாக இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வாங்கிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரீசெல்லர்ஸ்க்கு குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன் டெஸ்கிரிப்ஷனில். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கஸ்டமருக்கு நாங்களே ஷிப் பண்ணிவிடுவோம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு அனுப்பிவிட்ருவோம். நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ கோட் பண்ணுறீங்களோ கோட் பண்ணிக்கலாம். ஜிபே உண்டு, கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவு ஃபாஸ்ட்டாக வந்து ஆர்டர் எடுத்துருங்க. ஏன்னா கலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ரீஸ்டாக் வந்து தான் நாங்கள் ஸ்டிச்சிங் முடிச்சு தான் அடுத்தது நாங்கள் போடுற மாதிரி இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு டாப்பு பாட்டம் எல்லாமே ரெண்டு ரெண்டு நாலு மீட்டர் உங்களுக்கு, அது இல்லாமல் ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து த்ரீ தேர்ட்டியில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ரெண்டு டாப் ஒரு பாட்டம், அதாவது சாரி ரெண்டு டாப்பு ரெண்டு பாட்டம் ரெண்டு செட்டு, அப்படியே வந்து ஃபுல் செட்டு ரெண்டுமே நீங்கள் எடுக்கும்பொழுது ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு முடிஞ்சிடும். சிக்ஸ் ஹண்ட்ரடில் ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது ட்ராவலுக்கு, டெய்லி ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் டூ செட்டு தான் உங்களுக்கு ஹை காம்போ. அடுத்தது வந்து டாப் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா three top four top offer போட்டிருக்கோம். அதுவும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் தான் உங்களுக்கு நான் இதில் கேட்லாக் கொடுத்துருக்கேன். நிறைய இருக்குது உங்களுக்கு, நிறைய வெரைட்டி. உங்களுக்கு காம்போ டூ வேணுமா அந்த கேட்லாக் நான் அனுப்பிவிடுறேன். இல்லை மேடம் ஒரே ஒரு பீஸ் மட்டும் போதும், நான் அதோட கேட்லாக் சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ண வேணாம், நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாவே நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பார்த்துட்டு ஷேராக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர்பாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி காம்போ கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேரு. அதனால் கிடைக்கும்போது வாங்கிக்கோங்க. எல்லாமே டார்க் ஷேட் லைட் ஷேட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்திருக்கும். இது நான் டாப் சொன்ன பாருங்கள், மூணு டாப் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அது இன்னும் வந்து உங்களுக்கு ரேட் வந்து வேரி ஆகும் டிசைன் பொறுத்து. இது எது வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நான் அதோட ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லிடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு செ ஒரு பேண்ட்டு துப்பட்டா இருந்ததுன்னா மூணு செட்டு வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஓப்பன் பண்ண பிக் வந்து லாஸ்ட்டாக நான் காமிச்சிருக்கேன். டாப் ஓப்பன் பண்ணுற பீஸ் வந்து லாஸ்ட்டாக வீடியோ லாஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணி ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் கேட்கும்பொழுது ஆர்டர் முடிஞ்சிடுச்சுன்னு நான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நான் போடுறத உடனே நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீசெல்லர்ஸாக இருந்தீங்கன்னா நம்மகிட்ட ஆரியிலேருந்து மல்மல் பத்திக் லினன் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஆரி ஒர்க்கை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட ப்ளவுஸ் எங்களுக்கு கொரியர் பண்ணிட்டீங்கன்னா, என்ன டிசைன் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் நியூவாக ரீசேல் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக கால் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் ஃபர்தராக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஜீரோ ருபீஸ் இன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். வேணும் விருப்பம் இருக்கிறவங்க என்னோட லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாம்பிள் ஒரு பீஸ் வாங்கி பாருங்கள். சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா அடுத்தது நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். எல்லா collections A to Z ladies items ஃபுல்லும் நம்மகிட்ட நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுற லேடிஸ் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். மற்றபடி உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறதையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்ஸ்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் அந்த ஒயிட் பேஸ்டு, அந்த க டார்க் ஷேட், லைட் ஷேட்லாம் செமையாக இருக்கும். இதோட ஓப்பன் பிக் வீடியோ லாஸ்ட்டில் ஒரு மூணு பிக் மட்டும் ஓப்பன் பண்ணது எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பாருங்கள், செமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்களேன், இந்த எந்த பேண்ட் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் இந்த ஒயிட் பேஸ்ட்டுக்கு. இது மூணுமே சேர்ந்து தான் உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.